நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன விளையாட்டுனா ராஜா ராணி விளையாட்டு. இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு குறைஞ்சது 4 நபர்கள் வேணும். அது நம்ம இருக்கிற கேரக்டரு விளையாடுறதுல முக்கியமாக நம்ம செய்ய போகிறது ஒரு ராஜா, ஒரு ராணி, ஒரு திருடன், ஒரு போலீஸ். 4 நபர் தான் நம்ம போட போகிறோம். இது வந்து பொதுவாகவே இது வந்து மழை காலத்தில் விளாடலாம். நல்லா ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு யாருக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் விளையாடக்கூடிய விளையாட்டு. அதனால் இந்த விளையாட்டு விளையாடுறது ரொம்ப ஈஸி. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அப்போ இதுக்கு நமக்கு முதல்ல முக்கியமாக தேவைப்படுது ஒரு பேப்பர். இது மாதிரியே ஒரு ஒயிட் பேப்பர் வச்சுக்கலாம். இல்லைன்னா கோடு போட்ட நோட்டு, ப்ளைனாக 2 சைடு இல்லாத பேப்பர் வேணும். அதை தாண்டி நம்ம ஸ்கோர் எழுதுறதுக்கு என்னென்னா இது மாதிரியே ஒரு நோட்டில் ஏதாச்சும் ஒரு பேஜ், இது ஃபுல்லாக எழுதுகிற நோட்டு, பழைய நோட்டு, அதில் ஒரே ஒரு பேஜ் மட்டும் எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிறது வந்து ஒரு பென்சில். இந்த பென்சிலை வச்சு தான் நம்ம இந்த விளையாட்டோட முக்கியத்துவமே இருக்குது. அப்போ அதில் என்ன செய்யறோம்னா நம்ம ஒரே அளவாக வந்து கிழிச்சிக்கிறோம். இதே அளவோட ஒரு என்ன செய்யறோம், ஒரே அளவாக வச்சு என்ன செஞ்சுக்கிறோம், சரியான முறையில் ஒரே அளவாக வச்சு இந்த 4 துண்டாக நம்ம என்ன செய்யறோம், செய்ய போகிறோம். அதில் 2 4 4 துண்டாக பிரிச்சுட்டோம். இதில் நம்ம எழுதுகிறோம். முதல்ல ராஜா எழுதுகிறோம். ராஜாவுக்கு வந்து 1000, ராஜாவுக்கு அப்புறம் 1000 போடுறோம். அடுத்தது ராணி. ராணிக்கு வந்து எப்பவுமே 800 தான் போடணும். ராணிக்கு 800. அடுத்தது போலீஸ். போலீஸ்க்கு வந்து 200 பாயிண்ட், 200. அடுத்தது திருடன். திருடனுக்கு 0. இப்போ 4 எழுதிட்டோம். 4 என்ன செய்யணும், இதே மடக்க வேண்டியது. 4 4 தான். 1 2 1 ஒரு தேவைப்பட்டா என்ன செய்யலாம், ஒரு மடக்கு. இந்த மாதிரியா மடக்கி எல்லாத்தையும் என்ன செய்யறோம், போடுறோம். 2 என்ன செய்யறோம், மடக்கி இதில் என்ன செய்யறோம், மடக்கி போடுறோம்.
மடக்கி போட்டுட்டு இங்கே பேர் எழுதுறோம் ஒவ்வொரு நபராக. இப்போ வந்து பேருக்கு பதிலாக நம்ம ஏபிசிடி, ஏ ஒரு நபர், பி ஒரு நபர், சி ஒரு நபர், டி ஒரு நபர். இப்போ நேர ஒரு கோடு. ஸ்கேல் இருந்தால் ஸ்கேல் நாட்டு போடலாம், இல்லைன்னா நார்மலாக இது மாதிரி போட்டுக்கலாம். இது மாதிரி போட்டுக்கிட்டு இதோட விளையாட்டுனா குலுக்கணும். இப்படி இப்படி குலுக்கிட்டு எடுக்கணும். ஒரு நபர் ஆளுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு 4 நபர் சுற்றி உட்காந்துருக்கணும். அவங்க ஒன்று எடுக்கணும். அவங்க சீட்டை அவங்க மட்டும் பிரித்து பார்த்துட்டு யாருக்கும் தெரியாமல் என்ன செய்யணும், இப்படி திரும்பி பார்க்கணும் வச்சுக்கணும். எல்லாம் பிரித்து வச்சா விட்டு நம்ம போலீஸ் யாருக்காச்சும் ஒரு ஆள்கிட்ட போலீஸ் போயிருக்கும். அந்த போலீஸ் வந்த நபர் என்ன செய்யணும், திருடனை கண்டுபிடிக்கணும். சரியான திருடனை கண்டுபிடிச்சா போலீஸ்க்கு 200 பாயிண்ட். இல்லை அவர் தப்பாக ஒரு ராஜாவோ ராணியோ வச்சிருக்க சீட்டு வச்சுக்கிறவரை கண்டுபிடிச்சான்னா அவளுக்கு 0 பாயிண்ட். அப்போ அந்த 200 பாயிண்ட் யாருக்கு போயிருந்தா தப்பிச்ச திருடனுக்கு போயிடும். இப்போ இந்த விளையாட்டுல என்னன்னா சுற்றி இருக்கிற நபர்களுடைய முகபாவனை எல்லாம் பார்த்துட்டு இவன் தான் திருடன், திருடன்னா ஒரு மாதிரி என்ன செய்வான், அப்படியே மறைச்சிக்கிட்டு இருப்பான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கும். அதில் வச்சு என்ன செஞ்சிடலாம், திருடனை கண்டுபிடிச்சலாம். ஒரு சில நேரத்தில் திருடன் 3 இருப்பான், நான் திருடன் இல்லை நான் தான் ராஜா மாதிரியா இருப்பான், அப்படியே தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் காமிப்பான். போலீஸ் என்ன செய்வான், தெரியாமல் என்ன செஞ்சிடலாம், கொண்டு போய் ராஜாவை போட்டுட்டு திருடன் சொல்றதால யாருக்கு பாயிண்ட் ஆயிரும், திருடன் தப்பிச்சுக்குவான். அப்போ அதில் என்ன தொடர்ச்சியாக இது மாதிரி பாயிண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு கோடை போட்டுட்டு டோட்டல் எவ்வளவு, இப்போ இதில் 1000 யார் வந்தாலும் இப்போ ராஜா அவருக்கு முதல் ஆள் 1000 வந்தால் அவருக்கு 1000, ரெண்டாவது ஆள் திருட தப்பிச்சிட்டான்னா அவனுக்கு 200, ராணியாக இருக்கிறவருக்கு 800, போலீஸாக இருந்து கண்டுபிடிக்காதவருக்கு 0. இதே மாதிரி டோட்டலாக ஒவ்வொரு மேட்ச்லையும் முடிஞ்சிட்டு கடைசியில் யார் அதிக ஸ்கோரோ அவங்க ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, ஃபோர்த்துன்னு நம்ம பிரிக்கணும். இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு 4 பேர் வேணும் குறைஞ்சபட்சம். எக்ஸ்ட்ரா ஒரு 2 பேர் இருந்தாங்கன்னா ஒரு ஆள் வந்து மந்திரிக்கு 700, சேவன் சொல்லிட்டு சேவையாளர் அந்த நபருக்கு ஒரு 500 பாயிண்ட் போட்டு விளையாடலாம். இந்த மழை நேரத்தில் ஒரு இடத்துல உட்காந்துட்டு விளையாடுறது கரைச்சல்லாம் இருக்கே இருக்காது. ஏன்னா இந்த விளையாட்டை பொறுத்தவரை அப்படியே அமைதியாக இருப்பா. அமைதியாக இருந்துட்டு திருடனை கண்டுபிடிக்கிற விளையாட்டுனால ரொம்ப ஹம்புளாக இருக்கக்கூடிய விளையாட்டு. இது வந்து வீட்டில் உள்ள இருக்கிற எல்லா நபர்களும் சேர்ந்து விளையாடலாம். அதனால் இந்த விளையாட்டை என்ன செய்யுங்க, மழை நேரத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு சேர்த்து விளையாட வைங்க. நீங்களும் விளையாடுங்க வாய்ப்பு இருந்தால். நன்றி. ஓகே.